அண்மை செய்தி, தமிழ்நாட்டில் இன்று இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் நூறு டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகியுள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதிய செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை, திருநின்றவூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகள் அடங்கிய இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் நூறு டிகிரியை தாண்டி இன்று வெப்பம் பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர் மணிவண்ணன் தரும் விரிவான தகவல்களை கேட்டு அறிந்து கொள்வோம். மணிவண்ணன், வணக்கம், தகவல்கள் சொல்லுங்க.
வணக்கம். தமிழ்நாட்டில் கோடை வெயில் கொளுத்தி வரக்கூடிய நிலையில் இன்று மதியம் ஒன்று முப்பது நிலவரப்படி இருபத்தி இரண்டு மாவட்டங்கள்ல நூறு டிகிரி பேரனிட்டை தாண்டி வெப்பம் பதிவாகி இருக்கிறது. இன்று மே இரண்டாம் தேதி. நேற்றைய தினத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பதினெட்டும் புதுச்சேரி காரைக்காலில் இரண்டு என இருபது இடங்கள்ல சதமடித்த நிலையில் இன்று ஒட்டுமொத்தமாகவே இதுவரையே இருபத்தி இரண்டு மாவட்டங்கள்ல சதமடித்திருக்கிறது. இந்த விவரங்கள் மாலை அறிக்கையில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டம் மயிலம், அதே போல ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை, வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடவுள் கடலூர் மாவட்டம் சிதம்பரம், அதே போல திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டம் பாம்பன், கரூர் மாவட்டம் கடவூர் தாலுகா அலுவலகம், அதே போல திருச்சி மாவட்டம் சிறுகமணி, சேலம் மாவட்டம் சந்தியூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர், அதே போல கோவை கோவை திருப்பூர், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி ஆகிய இடங்கள்ல நூறு டிகிரி பேரனிட்டை தாண்டி வெப்பம் பதிவாகி தற்போது மக்களை வாட்டி வதைத்திருக்கிறது. இந்த பகுதிகள் அனைத்திலும் வெப்பமானி இருக்கக்கூடிய பகுதி, இன்னும் வெப்பமானி இல்லாத பகுதிகளிலும் அதிகப்படியான வெப்பம் பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இருந்த போதிலும் மாலை அறிக்கையில் இன்னும் எவ்வளவு வெப்பம் பதிவாகி இருக்கிறது என்பது உண்டான அனைத்து விவரங்களும் வெளிவர இருக்கிறது. குறிப்பாக இன்றும் நாளையும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து வெப்பம் மக்களை வாட்டி வதைத்து வரக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது மதியம் ஒன்று முப்பது நிலவரப்படி தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு மாவட்டங்கள்ல வெயில் சதமடித்திருக்கிறது. இன்னும் நான்கு ஐந்தாம் தேதிகள்ல கோடை மழை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்ல லேசான மழை, அதாவது கடும் வெயில் அடித்த பிறகு அந்த வெப்பம் மேலெழுந்து சென்ற பிறகு லேசான மழை, கோடை கோடை இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.